அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலசல கூடத்தின் ஒழுங்குகள் சம்பந்தமாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் வந்து ஈமானின் பாதி என்று சொன்னார்கள். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சுத்தத்தில் மிக கடுமையாக இருக்கக்கூடிய மார்க்கம். குறிப்பாக இந்த மலசல கூட விடயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக எச்சரித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற போது இரண்டு கபறுகளுக்கு வந்து இரண்டு குச்சிகளை நாட்டினார்கள். அந்த குச்சிகள் நாட்டப்பட்டதற்கான செய்தியை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற போது, ஒருவர் வந்து ஒழுங்கான முறையில் வந்து இந்த மலசல கூட, அதாவது மலசலம் கழிப்பதில் வந்து கவனஹீனமாக இருந்தார், அவர் ஒழுங்காக பேணவில்லை என்கிற ஒரு தகவலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தெளிவுபடுத்திய ஒரு செய்தியை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, மலசலகூடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒதுக்குப்புறமாக இருக்க வேண்டும், இது வந்து சுத்தமானதாக இருக்க வேண்டும். அதாவது அதன் மூலம் வந்து எந்த ஒரு அசுத்தங்களும் அழுக்களும் குடியிருப்பாளர்களுக்கு அல்லது பக்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஏற்படக்கூடாது, அதனால் வருகின்ற நோய்களை வந்து தடுக்க வேண்டும் என்கிற ஒரு கொள்கையிலே இஸ்லாமும் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே கூட அல் மனாசி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் தான் இந்த மலசலகூடம் அமைக்கப்பட்டிருந்தது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு அப்பாலே தொலைவில் இருந்த ஒரு இடமாக இது காணப்பட்டது. அங்கே செய்திகளை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் ஒருவர் வந்து இந்த உபாதையை நீக்குவதற்காக ஒருவர் செல்கின்ற ஒருவர் முதலில் வந்து பிரார்த்தனை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுதி வல் கபாயிதி, நான் வந்து ஆண் பெண் சைத்தான்களை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ்னு சொல்லி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும் என்ற ஒரு செய்தியையும், வெளியாகின்ற போது குஃப்ரானக்க என்ற ஒரு செய்தியையும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய மன்னிப்பு தேடுகிறேன் என்ற ஒரு செய்தியையும் பிரார்த்தனையாக புரிய வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து மலசலகூடத்தில் செல்லுகின்ற ஒருவர் வந்து நின்று கொண்டு இதனை கழிக்க கூடாது என்றும் அதை உட்கார்ந்து தான் கழிக்க வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு கட்டளை இருக்கின்ற நிர்பந்தமான ஒரு நிலை மாத்திரம் வந்து எங்களுக்கு அது நின்று கொண்டு கழிப்பதற்கான உரிமம் இருக்கிறது. ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரதேசத்துக்கு சென்று கொண்டிருக்கின்ற போது நபி அது ஒரு குப்பை மேட்டுக்கு சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு சலம் கழித்தார் என்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இதை ஒரு சந்தர்ப்பமாகவே எடுக்க வேண்டுமே தவிர இது ஒரு சட்டம் அல்ல. ஆனால் பொதுவாக வந்து நாங்கள் உட்கார்ந்து கொண்டுதான் இதனை கழிக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக மலசலத்தை நாங்கள் கழிக்கின்ற போது வலது கையினால் நாங்கள் அதனை தொடக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு செய்தியிலே வந்து லா யமஸ்ஸக்கும் அஹதுக்கும் பியமீனிஹி, அவைகளை வலது கையினால் தொடக்கூடாது, அதனை கையாளக்கூடாது என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த விடயத்துக்கு வந்து இடக்கரத்தை பாவிக்க வேண்டும். காரணம் இன்னொரு காரணம் இருக்கிறது. வலக்கரத்தின் மூலம் நாங்கள் உணவு அருந்துவது அல்லது நாங்கள் எங்களுடைய அன்றாட வேலைகளை நாங்கள் செய்கின்ற போது வலக்கரத்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த இடக்கரம் வந்து இதன் இப்படியான செயற்பாடுகளுக்கு பயன்படுத்துகின்ற போது சில வேளை வந்து எங்களுடைய சுகாதாரத்துக்கும் அது சிறப்பானதாக அமையும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து இன்னொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மலசலம் அதாவது கழித்ததற்கு பின்னால் அதனை நன்றாக கழுவ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சில நேரங்களில் வந்து நாங்கள் சலம் கழிக்கின்ற போது எங்களுக்கு நீர் கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் கல்லை கொண்டு அதனை துப்புரவு செய்வதற்கு இஸ்லாம் எங்களுக்கு அனுமதி அளித்திருக்கிறது. இந்த அடிப்படையில் நீர் இல்லாத பட்சத்தில் நீருக்கு சமமான ஏதாவது பொருட்களை கொண்டு அதனை கழுவிக்கொள்வதற்கும் துடைத்துக் கொள்வதற்குமான அனுமதி எங்களுக்கு இருப்பதனை பார்க்கிறோம். அதே போன்று நாங்கள் சில நேரங்களில் வந்து எங்களுக்கு சில இடங்களில் வந்து இப்படியான உபாதைகள் அவசரமாக ஏற்படுகின்ற பட்சத்தில் ஒரு ஒதுக்குப்புறமாகத்தான் செல்ல வேண்டும். மக்கள் வருகின்ற பாதைகளில் எல்லாம் இதை கழிக்க கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு செய்தியிலே சொல்கிறார்கள், மையத்த ஹல்லா ஃபி தரீக்கின்னாஸ், மக்களுடைய பாதைகளிலே யாராவது இதனை கழிப்பாராக இருந்தால் அவர் மீது சாபம் உண்டாகட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அடிப்படையில வந்து மரங்களுக்கு கீழாலும் அல்லது மக்கள் நடக்கின்ற வீடுகளிலே குடியிருப்பு இருக்கின்ற இடங்களில் வந்து நாங்கள் ஒருபோதும் இதை கழிக்க கூடாது என்கிற ஒரு செய்தியை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக மறைவான ஒரு இடமாக இருக்க வேண்டும், மக்கள் வந்து பார்க்கக்கூடாத ஒரு இடமாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு மறைவாக செய்ய வேண்டிய ஒரு அம்சம் என்கின்றபடியினால் இஸ்லாம் இதை வந்து மறைவான ஒரு இடத்திலே செய்து கொள்ள வேண்டும். மறைவு என்று சொல்கின்ற போது எங்களுடைய அந்த செய்கையை வந்து யாரும் வந்து காண முடியாத ஒரு அளவுக்கு நாங்கள் அதை ஆக்கிக் கொள்ள வேண்டும். மக்கள் புழங்குகின்ற இடங்களில் வந்து நாங்கள் இதனை செய்து கொள்ளக்கூடாது என்கிற ஒரு செய்தியை நாங்கள் இதன் மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் வந்து இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி தந்திருக்கின்ற அமைப்பில் வந்து இந்த உபாதைகளை நீக்குவதற்கு நாங்கள் முயற்சி வேண்டும் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாக்களின் வாயிலாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.